Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அரச இலை தாங்க வீடியோவில் பார்க்குறோம். இந்த அரச இலையை பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலை வடிகட்டி நீங்கள் இரவு நேரத்தில் குடிச்சிங்கன்னா உங்களுடைய தீராத நெஞ்சு சளியை முழுமையாக வெளியேற்றும். அதேமாதிரி தீராத காய்ச்சல் இருந்தாலும் அந்த காய்ச்சலை முழுமையாக சரி செய்யுங்க. மஞ்சள் காமாலை நோய் இருக்கிறவங்களாம் இதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு, அதாவது ஒரு 3 இலை 4 இலை நல்லா கொழுந்து இலையாக இப்போ வீடியோவில் பார்க்குற இந்த மாதிரி இலையாக பார்த்து நல்லா பறித்து இதை நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி நீங்கள் குடிச்சிங்கன்னா மஞ்சள் காமாலை முழுமையாக சரியாகும். மேலும் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது தான் இந்த அரச இலை. அதே மாதிரி இந்த அரச இலையினை உடச்சி அந்த பால் வரும் பாருங்கள், இந்த பாலை மட்டும் உங்களுடைய பாத வெடிப்புக்கு தடவும் பொழுது பாத வெடிப்பு நீங்கள் ஒரு இன்றைக்கி காலையில் தடவுறீங்கன்னா ஈவினிங் டைமு உங்களுக்கு அந்த பாத வெடிப்பினுடைய அந்த வலி இருக்காது. ஒரு 2 நாளைக்கு தடவுனீங்கன்னா அந்த வெடிப்பும் பார்த்திங்கன்னா மறைஞ்சிடும். ஏன்னா அந்தளவுக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம் இந்த அரச இலையில். இந்த அரச இலையை நீங்கள் மென்று சாப்பிட்டாலும் சரி, அல்ல தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வாய் கொப்பளித்தாலும் சரி, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஈறுகளில் ரத்தம் வடிவது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் முழுமையாக சரியாகுங்க. உடலுக்கு ஆரோக்கியத்தையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. ஆண்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தில் 100% முழுமையான ஆண்மையை தரும். அதே மாதிரி நீண்ட நேரம் தாம்பத்தியத்திற்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் கண்டிப்பாக சாப்பிடும் பொழுது விந்தணுவில் உயிரணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து குழந்தை பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஆண்கள் பெண்கள் சாப்பிடுங்க அனைவருமே. பெண்கள் சாப்பிடும் பொழுது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள், அந்த பூச்சிகள் எல்லாம் முழுமையாக அழிந்து கர்ப்பப்பையும் சுத்தமாகும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க.